மக்களை மன்னிக்காமல் எமது உறுப்புகளை எமக்கு எதிராக பேச வைத்து விடாது ரஹமானே எமது உறுப்புகள் செய்த பாவங்களை ஏற்றுக்கொள்ளும் ரஹமானே அந்த அளவுக்கு எமக்கு எமது தௌபாவை பின்படுத்தி விடாது முகங்கள் கருக்கின்ற சுயாமத்தின் நாள் வரை என்னை பின்படுத்தி விடாது சக்கராத் சக்கராத்து வரை எங்களை பின்படுத்தி விடாது யாவா உன்னிடத்தில் மன்னிப்பை எதிர்பார்க்கின்றோம் ரஹ்மானே உண்เดடத்தில் மன்னிப்பை எதிரարկின்ற பிரபானே தௌபா எங்களுக்கு नसीபாக யா அல்லாஹ் ஹக்கான தௌபா வ नसीபாக போய் தௌபாவா ஆக்கிダー யா இதுக்கு முன்புள்ள காலக்களுடைய தௌபாவுக்குளா போல யா அல்லாஹ் உமேயான தௌபாவாக ஆக்கி யா பிரே இவ்வளவு காலமாக உனக்கு மாறு செய்து வாழ்ந்திருக்கிறோம் பிரமானே நீ எமக்கு அளித்த மேலான வாழ்நாட்களை உனக்கு மாறு செய்வதில் பால் படித்து உன்னை வணங்குவதற்காக நீ அளித்த ஞாபகத்துக்களை கொண்டு உனக்கு மாறு செய்து விட்டோம் பிரமானே எம்மை மன்னிக்க உன்னை அன்றி வேறு நாயன் இல்லை உன்னை அன்றி வேறு நாயன் இல்லை ஆம்மா எங்கள் புற்ற கண்டிப்பாயாக எங்களை தண்டிக்க நாளினால் எங்களால் உனது தண்டனையை தாங்க முடியாது தாக்கிக் கொள்ளவும் மாட்டோம் ரஹமானே எங்களை தண்டிக்கும் முழு அதிகாரம் உனக்கு உண்டு ரஹமானே நாங்கள் உனது அடிமை ஆமா எங்கள் மீது உனக்கு எல்லா உரிமைகளும் உண்டு ராமானே நீ என்னை தண்டித்தால் நாங்கள் உடைய அடியார்கள் யாவா என்னை மன்னித்தால் நீயோ மன்னிப்பவனாக இருக்கின்றாய் யாவா உனது ரகமத்தை வைத்து எம்மை மன்னித்துடுவாயாக எமது உள்ளங்கள் எருகி போனதை நாம் செய்த பாவங்கள் தான் யாவா உனது அருண்முறைகள் தடை போனதும் எமது பாவங்கள் தான் யாவா எமக்கு ஏற்பட்டுள்ள பயங்கர வியாதிகளுக்கு காரணம் எங்களுடைய நாங்கள் செய்த பாவங்கள் தான் இறந்து கொண்டிருக்க நாங்கள் செய்த பாவங்கள் தான் யார் தௌபாவின் போதும் கண்கள் கலங்காமல் இருக்கிறதே ரஹ்மானே எமது பாவங்கள் தான் ரஹமானே எந்தெந்த பாவங்களின் உண்டாகி இருக்கிறதோ ரஹ்மானே அவைகள் எங்களுக்குத் தெரியாது யாருவா நாங்கள் செய்த எந்த பாவங்களின் காரணமாக நோய் நொடிகளும் கடந்தொல்லைகளும் நெருக்கடிகளுக்கும் மனச் உளைச்சலிகளுக்கும் மாறாகிவிட்டோமே ரஹ்மானே எங்களை விட நீ அறிந்தவன் யாங்கா யாங்கா எங்களுடைய பாவங்களை இந்த சபையில் மன்னித்துடுவாயாக இந்த நேரத்தில் எங்கள் அத்தனை பேரையும் மன்னித்துவிடுவாயாக